Welcome to Mayura Creations. என்னடா மளிகை சாமான்லாம் வச்சுருக்கிறேனே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒவ்வொரு பொருளாக ஆர்கானிக்காக எங்கே விளையுது, மருந்து போடாமல் எங்கே பண்ணுறாங்க அப்படிங்கிறத தேடி தேடி பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பூம்பாறை பூண்டு வாங்கினோம் இல்லையா, அதில் வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் இருந்தது. நமக்கு ஹெல்த் வைஸே சாப்பிடும்போது நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுது. கேஸ் ட்ரபிள்லாம் நல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகிற மாதிரி இருந்தது. சரி, இப்படியே நம்ம ஒவ்வொரு ஆர்கானிக் பொருளாக நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்கிறதா தேடி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தேடுறதுக்கு ஆரம்பித்தேன். அதில் தான் இந்த அளவு நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தூள் நம்மக்கிட்ட அந்த பசு மஞ்சள் தூள் ஆல்ரெடி இருக்கிறது உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க. இப்போ என்ன இருக்குது வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய். இது வந்து எரும நெய் அப்படின்னு சொல்லுவாங்க. எரும மாடு இருக்கு இல்லைங்களா, அதில் தயார் பண்ணுற நெய். ஒரு சிலர் வந்து மாட்டு நெய்யோ மாட்டுப்பாலோ யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மாடுகளுக்கு கொஞ்சம் ஊசி போடுறாங்க அப்படிங்கிறது ஒரு தாட் இருக்குது. அதனால எருமைக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம். பார்த்திங்கன்னா சேரில் தான் புரளும். அதுலேருந்து வரக்கூடிய பாலுக்கும் நெய்க்கும் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எருமை நெய்யோ அல்லது எருமை பால் அந்த மாதிரி தான் உபயோகப்படுத்துவாங்க. ஸோ அதனால இங்கே பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க எருமை வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்து இந்த நெய் வாங்கினேன். இது எப்படி தயார் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நிறைய நெய் தயார் பண்ணுறவங்க அந்த பாலோட வெண்ணெயை எடுத்து தயார் பண்ணுவாங்க. பால்லேருந்து வெண்ணெயை பிரித்து எடுத்து தயார் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம பாரம்பரிய முறைப்படி பாலை வந்து காய வச்சு தயிராக உரையூற்றி அதிலிருந்து கடைஞ்சி எடுக்கக்கூடிய நெய். இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, பார்த்தீங்களா, கீழே வந்து இந்த கசடு வந்து கருப்பாக தெரியும். முருங்கைக்கீரை போட்டு காய்ச்சி தயார் பண்ணுறது செம்ம வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த கருப்பு ஸ்லெட்ஜு தெரியுது பார்த்தீங்களா, இது நம்ம சாப்பிட்றது தான். இருந்தாலும் அந்த நம்ம சட்டியினுடைய கருப்பு வந்து லேசாக கீழே படியும். இதுதான் இந்த பாரம்பரிய முறைப்படி தயார் பண்ணுறது. இந்த நெய் தான் நமக்கு வந்து மருந்தாகிறது. மற்ற நெய் வந்து கொலஸ்ட்ராலாக அப்படியே உடம்புல சேரும். இது வந்து பாரம்பரிய முறைப்படி செய்கிறது மருந்தாகும் அந்த நெய். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு. இப்போ ஈரோடு மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கொஞ்சம் நிலத்துல வீட்டுக்கு தேவையான அளவுக்கு உற்பத்தி பண்ணிக்குவாங்க. ஒரு 5 கிலோவோ 10 கிலோவோ 20 கிலோவோ இதுக்குள்ளே தான் உற்பத்தி ஆகும் அந்த இருக்கிற நிலத்துல. அதுக்கு வந்து பூச்சி மருந்தெல்லாம் அடிக்காமல் குப்பை போட்டு, குப்பைனா சாணக்குப்பை, தொழு உரம், அது மாதிரி குளத்தோட வண்டல் மண் இந்த மாதிரி கொண்டு வந்து அடித்து அதை உழ ஓட்டி விட்டு அதில் போடுவாங்க. இது 3 மாத பயிர் அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு தேவையான அளவுக்கு எடுப்பாங்க. அந்த மாதிரி செய்கிறவங்கக்கிட்ட தேடி பிடிச்சி வாங்கினது. பெருசாக செய்யும்போது நமக்கு வந்து களைக்கொல்லி அடிக்கிறது அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சின்ன சின்னதாக செய்கிறவங்க அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு தேவைக்கு செய்கிறவங்க பூச்சி மருந்தும், அது மாரி கெமிக்கல் உரமும் இல்லாம தயார் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட இருந்து தேடி வாங்குனது. அதே மாதிரி இது கருப்பு கொள்ளு. கொள்ளு பருப்பு வந்து நம்ம கொலஸ்ட்ரால கண்ட்ரோல் பண்ணும்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த கருப்பு கொள்ளு நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்கிறது. அந்த சாதாரண கொள்ள விட இதில ரொம்ப மெடிசினல் வேல்யூ அதிகம். இதுவும் வந்து நான் நம்ம வீட்டுக்கு தேவைக்கு தான் நான் தேடி வாங்குனேன். நீங்க தேவைப்படுறவங்க இதில ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா, நீங்க சொன்னீங்கன்னா நான் தயார் பண்றவங்கள்ட்ட வாங்கி குடுக்குறேன். இந்த கருப்பு கொள்ளு இப்ப எதுக்கு வாங்குனேன் அப்படின்னா, பொடி பண்றதுக்காக வாங்குனேன். நம்ம இட்லி பொடி, சாதப்பொடி இந்த மாரி பண்ணும்போது இத கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிருவேன். நார்மலா நம்ம சமையலுக்குமே உபயோகப்படுத்தலாம். இதனுடைய விலை வந்து நார்மல் கொள்ள விட கொஞ்சம் அதிகம். அது இல்லாம எனக்கு கொஞ்சமா தான் கிடைச்சது அவங்க. இப்போதைக்கு நீங்க ஃபர்ஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்க. அப்புறமா வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து சீசன்ங்கிறனால நமக்கு இது கிடைச்சிச்சு. அன்சீசன்ல நமக்கு கிடைக்காது. அதனால தேவைப்படுறவங்க நீங்க சொன்னீங்கன்னா, நான் உங்களுக்கு இது வாங்கி குடுக்குறேன். நார்மலா நமக்கு கொள்ளு பருப்பு விட இது 10 மடங்கு இதனுடைய வீரியம் அதிகம். நமக்கு வந்து உடம்புல இருக்க கொழுப்ப கரைக்கக்கூடியது. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே பார்த்தீங்கன்னா, கொலஸ்ட்ரால் தான் உடம்புல எல்லா பிரச்சனைக்கும் காரணமாகுது. அதையே குறைக்கக்கூடிய, அதாவது நல்ல கொலஸ்ட்ரால அதிகப்படுத்தி, கெட்ட கொலஸ்ட்ரால குறைக்கக்கூடிய உணவுகள சாப்பிட்டோம்னாவே பெரும்பாலும் பிரச்சனை வராது. அது இல்லாம இது ஆர்கானிக். இது எல்லாமே நீங்க தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்ம எப்பவும் போலவே கொரியர்ல அனுப்பிச்சுருவோம். பூண்டு நெறைய பேர் வாங்குனீங்க. அதே போல இன்னுமே ஸ்டாக் இருக்கு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.